Hello viewers, welcome back. Dance ஃப்ரெண்ட்ஸோட ஆடும்போது தான் கவனமாக ஆடணும். ஏன்னா இப்படி கண்டிப்பாக காலை வாரி விட்டுருவான்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
நிறைய பேருக்கு இந்த ஃபிசியோதெரப்பி பண்ணி பார்த்துருப்போம். அப்படி ஃபிசியோதெரப்பிக்காக இவர் காலை தூக்கும்போது ஒரு செகண்ட்ல மனுஷனை அசிங்கப்படுத்திட்டீங்களடா. திருட்டு கும்பலை பிடிக்க வந்த போலீஸ் வண்டியிலிருந்து இறங்கும்போது திருடங்களை பிடிக்கிற ஆர்வத்தில் பள்ளத்தை பார்க்க மறந்துட்டாரு.
யாராச்சும் பார்த்தா என் இமேஜ் என்ன ஆகும்?
பாலை பாஸ் பண்ணி இவர்கிட்ட கொடுத்தாங்க. இவர் அதை கொண்டு போய் கோல் போடுவார்னு பார்த்தா ஒரு டெய்லர் கடையோட போர்டில் என்ன எழுதி இருந்ததுன்னு பாருங்களேன்.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம், ஆனா இப்படியா?
Praise the Lord.
Father, praise the Lord.
இது வரைக்கும் எந்த பரிசுமே விழுகலைங்க.
டேய், இந்த பிரைஸாடா வரும். பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குற அந்த பையன் அந்த வண்டியில் எதையோ கிரிக்கெட் இருக்கான்னு நினச்சிங்கன்னா அதான் இல்லை, என்ன வரைஞ்சிருந்தாருன்னு பாருங்க. நிஜமாவே இப்படி ஒரு டேலண்டா? வாவ். உங்ககிட்ட நான் ஒன்று கேட்க போறேன். வேற என்ன, இந்த பையன் டேலண்ட்டை நிறைய பேர்கிட்ட போய் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கான ஒரு டாஸ்க், இந்த வண்டியோட நம்பர் மட்டும் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இதுல ஜிம்முக்கு புதுசா சேர்ந்தவங்க எத்தனை பேர்னு பார்த்துடுவோமா? அட, எல்லா பயபுலியும் புதுசா சேர்ந்தவங்க தான் போல. காப்பாத்த போனவரே கபாலம் திரிக்க விழுந்துட்டாரு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
புது வீடு பால் காய்க்கும் போது சம்பிரதாயமா வீட்டுக்குள்ள மாடை கூட்டிட்டு வருவாங்கல்ல, ஆனா அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள அது சாத்தியம் இல்ல. அதுக்கு இவர் யோசிச்ச ஐடியா இருக்கே. அடே, பொம்மை மாட்டுக்கு கீ கொடுத்து வீட்டை சுத்த விட்டுருக்காங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எவன்டா இப்படிலாம் யோசனை கொடுக்கறது? ஆனா இங்க ஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வந்தவங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க.
அடப்பாவீங்களா, என்னங்கடா சரக்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அவனுக்கு பிடிச்சது தானே வாங்கிட்டு வர முடியும்.
இவர் எட்டாத பைக்கில் ஏறி உட்காந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன கால் ஒரு பக்கமாக கோணுது. நைட்டு நேரம் காரில் போயிட்டு இருக்கும்போது கார் சென்சாரில் எதிரில் யாரோ நடந்து வர்ற மாதிரி காட்டியிருந்திருக்கு. ஆனால் அங்கே பார்த்தா சுடுகாடு ஆத்தி. ட்ரஃப்ல விளையாடும் போது ஃபுட்பால் ஒன்று அங்கே மாட்டிக்கிச்சு. அதை பசங்க எடுக்க ட்ரை பண்ணும்போது அட கொடுமையே, அந்த பாலும் மாட்டிக்கிச்சு.
இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க?
இங்கே நடந்த ஷூட்டிங்கில் தண்ணிக்குள்ள குதிக்கிற மாதிரி ஒரு சீனு. அதுக்கு இவர் ஓடி வரும்போது டேக்கண்டோங்கிற தற்காப்பு கலையில இப்படி பிராக்டிஸ் பண்றத பார்த்துருப்போம். அப்படி இவர் பறந்து வந்து அடிக்கும்போது இங்க பல் டாக்டர் பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கும்போது
இப்ப விடுறா பாப்போம்.
நிமிஷம் இதை கேளுங்க. நாங்க உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் பண்றோம். ஆனா நம்ம வீடியோஸ் பார்க்குற நிறைய நண்பர்கள் Subscribe பண்றது இல்ல. அடுத்தடுத்து BEST ஆ வீடியோஸ் கொடுக்க சேனலை Subscribe பண்ணி support பண்ணுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கண்ணாடி ஓரமா உட்காந்து மட்டும் சரக்கு அடிக்க கூடாது. ஏன்னா
தம்பி முகத்தை தள்ளி இப்ப ரொம்ப கொடூரமா இருக்கு.
நண்பனை ஏத்திட்டு பைக்குக்கு பெட்ரோல் போட வந்த இவர்
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
அவரை உட்கார வச்சு தான் பைக் ஓட்டி கத்துக்கிட்டு இருக்காரு போல.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செப்பரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
வேலை பார்க்குற இடத்துல இவர் இவரை பார்த்து கேலியா சிரிச்சிருந்தாரு. ஆனா சில செகண்ட்ஸ்ல அடடா, இவரை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சே. சாதாரணமான பொம்மை கொஞ்ச நேரத்தில் எப்படி ஒரு டெரிஃபிக்கான பொம்மையா மாறிடுச்சுன்னு பாருங்களேன்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் பஸ்ல அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களை பெயிண்ட் பண்ணி பார்த்துருப்போம். ஆனா இப்பெல்லாம் பஸ்ல யார் போட்டோவை பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சித்து விளாக்ஸ் வெறித்தனமான ஃபேனா இருப்பாரு போல. ஒரு இன்டர்வியூல
ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ணா ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணுவீங்களா இல்ல பொண்ணையே கல்யாணம் பண்ணுவீங்களா?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கவா?
வெஸ்ட் பெங்கால் நடந்த ஒரு ஃபுட்பால் மேட்ச்ல மேட்சோட கடைசி நேரத்தில் இந்த கோல் கீப்பர் எப்படி ஒரு கோல் அடிச்சிருந்தாருன்னு பாருங்க. செம்ம கோல்ல. கேரளாவுடைய ஒரு ஸ்கூல் நடந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல இந்த பையன் ஆஸ்ட்ரிச் வேஷம் போட்டிருந்தான். அது விஷயம் இல்லை, அந்த ஆஸ்ட்ரிச் என்ன பண்ணியிருந்ததுன்னா,
ஆனால் முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வலினா என்னன்னு.
இந்த முட்டை போடுறது கண்டிப்பா அவங்க அப்பா ஐடியாவாக தான் இருக்கும். புதுசாக கார் வாங்கினா திஷ்டி சுத்தி தேங்காய் உடைப்பாங்கல்ல, அப்படி இவர்கிட்ட கொடுத்து திஷ்டி சுத்த சொன்னா அவரு பவுலிங் போடுற நினப்புல தேங்காவை விட்டு சுத்திட்டாரு. ஒரு இன்டர்வியூல ஆங்கர் கேட்ட கேள்விக்கு இவர் கொடுத்த பதில் இருக்கே.
விஜய் வரப்போகிறான்னு சொல்லி சாயந்தரம் தான் தெரியும். என் மாப்பிள்ளைக்கு தெரிய மாட்டேங்குது. மாப்பிள்ளை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கான்.
ஆனால் தெரிஞ்சிருந்தா நீங்கள்
தெரிஞ்சிருந்தால் நானும் போயிருப்பேன்.
போட்டி என்னன்னா, மூக்கால ஊதி இந்த கேண்டிலை அணைக்கணும். அப்படி இதை அவர் முயற்சி பண்ணும்போது
கர்ம கர்மா.
நீங்க ரோலர் கோஸ்டர்ல போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தீம் பார்க்லாம் போக வேண்டாம், வண்டியில இந்த ரோட்ல போனா மட்டும் போதும். என்ன அந்தரத்துல பறக்குறாங்க? பிரசவத்துக்கெல்லாம் இந்த வழியா போனா பிள்ளையே பிறந்துடுமே. இவர் கம்பெனியில தனியா இருக்கும்போது அங்க வந்த பூனை இந்த கவரை தள்ளி விட்டு இருந்தது.
அதை பார்த்து பயந்து என்னன்னு எட்டி பார்க்கறதுக்குள்ள பூனை கிராஸ் பண்ணி வெளியே போயிடுச்சு. அப்புறம் என்ன, அவர் பயந்து கம்பெனி உள்ளே போகல.
The next day.
தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா தம்பி.
பைக்கை நிறுத்தி பாக்கெட்ல இருந்து போனை தான் எடுத்தான். விழுந்துட்டான். அட இங்க பாருங்களேன், சைட் ஸ்டாண்ட் போட்டு விழுந்துட்டான். அவன் நேரம். அங்கிருந்த குரங்குக்கு இவர் பழம் கொடுக்க நினைச்சாரு. ஆனா குரங்கு வாங்கல. சட்டுன்னு கடுப்பான குரங்கு குத்து சண்டைய ரிங்குக்கு வெளியே இருந்து தான் படம் பிடிப்பாங்க. அப்படி இந்த கேமராமேன் படம் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபுட்பால் மேட்ச்ல ஒரு பிளேயர் கோல் போட்ட சந்தோஷத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு போர்டை தாண்டறதா நினைச்சு 10 அடி பள்ளத்துக்குள்ள விழுந்துட்டாரு. கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரு. நல்ல வேளை எதுவும் ஆகல. சவனே நின்றுட்டு இருந்தவர்கிட்ட இந்த லேடி பண்ண சேட்டையை பாருங்க. பஸ் ஸ்டாண்ட்ல டிரைவர் பஸ்ஸை பார்க் பண்ணும்போது பின்னாடி 5 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா உட்காந்து இருந்திருக்காங்க. அப்போ
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. Eat 5 star, do nothing.
எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. இவனை தவிர ரியாக்டே பண்ணாம உட்காந்துருக்கான். இன்னும் ஒரு அடி பின்னாடி வந்திருந்தா என்னடா பண்ணிருப்ப? 49 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற லிவர்பூல் ஃபுட்பால் பேஜ்ல இருந்து ஒரு VIDEO ப்ளே பண்றேன்.
நந்தினி 8 போடுற VIDEO. கிராஸாவா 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 குடு குடு கிராஸாவா கிராஸாவா. இப்ப திருப்பு இப்ப திருப்பு திருப்பு நல்லா திருப்பு நல்லா திருப்பு நல்லா திருப்பு. So 8 completed. Very good Nandini, super super super.
அட பாண்டியம்மா கிளாஸ் எங்க வர ஃபேமஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. இவர் கலிபோர்னியா இந்தியோங்கிற இடத்துல மேம்பாலம் ஏறி வலது பக்கம் பார்த்தா
लेकिन ये साला कर क्या रहा है यहाँ पे?
அட எவ்வளவு தத்ரூபமா வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன்.
लेकिन ये साला कर क्या रहा है यहाँ पे?
செம வேற லெவலு. பிரைவேட் பஸ் கண்டக்டர் ஸ்டாப்பில் இறங்கின பேசஞ்சருக்கு மீதி சில்லறையை கொடுத்துட்டு இருக்கும்போது பஸ் டிரைவர் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. யோ கண்டக்டர் ஏறலையா? யோ கண்டக்டர் லிஃப்ட் கேட்டு அடுத்த ஸ்டாப்ல வந்து தான் ஏறி இருந்தாரு. பாக்ஸிங் கிக் பாக்ஸிங்லாம் ஆப்போனன்ட் கிட்ட அடி வாங்கி ரிங்கில இருந்து வெளியே விழுறவங்கள பார்த்துருப்போம். ஆனா இங்க இவர் பிராக்டிஸ் மேட்ச்ல ஒரு அடி வாங்கல, ஆனா வெளியே வந்து கிடக்குறாரு. இதோடையாவது நிறுத்தி இருந்திருக்கலாம், ஆனா நிறுத்தலையே. ஏன் இந்த வீராப்பு? ஒரு வாலிபால் மேட்ச்ல இவர் சர்வ் போடும்போது சரி அதுதான் மிஸ் ஆயிடுச்சுன்னு அடுத்த சர்வை பார்த்தா
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
படத்துலலாம் ஸ்பைடர்மேன் எத்தனையோ ஃப்ளிப் அடிச்சிருப்பாப்ல. ஆனா இந்த ஸ்பைடர்மேன் டிராம்பலின்ல ஒரு பேக் ஃப்ளிப் அடிக்க போய் என்ன மல்லாக்க கவுந்துட்டாரு. பாலை வச்சு இந்த பிளாக் எரியணும் சரியா?
ஐயோ போச்சே.
அடப்பாவி, எங்கடா ஏம் பண்ணிருக்க? இவர் ஸ்டைலா மண்ணை வாரி போட்டு அதை பிடிக்கலாம் நினைச்சு
Immens Messi, encara Messi, encara Messi, encara Messi, encara Messi, encara Messi, encara...
பைக்ல பின்னாடி உட்காராம ஏறி நின்று சீன் போட்டிருந்தான். அப்போ ஆசையா ஊஞ்சல்ல ஆடிட்டு தான் இருந்தாரு. திடீர்னு தள்ளாடி நடந்த பாட்டியை கூப்பிட்டு டூயட் ஆடுறேன்னு கீழே தள்ளி விட்டுட்டான். ஃபேன்ஸுக்கு பாய் சொல்லிட்டு திரும்பும்போது அச்சச்சோ, கம்பெனில சம்பள தேதி அன்னைக்கு இவர் என்ன பண்ணியிருந்தாருன்னு பாருங்க. இதை அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
எதிரிக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுங்க. இவர் ஃப்ரிட்ஜுக்குள்ள பாட்டில ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சிட்டு இருக்கும்போது பாவம் அந்த மனுஷன். இவர் சாப்பிடும்போது சாப்பாட்டுக்கிட்ட ஈ வந்திருந்திருக்கு. இவர் அதை விரட்டுறேன்னு
¿Cómo se llama usted?
வட போச்சே.
ஹைவேல போன இந்த பஸ்ஸை பார்த்து ஒரு செகண்ட் மிரண்டுட்டேன். நீங்களே பாருங்க, ஃப்ரண்ட் வீல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, பேக் வீல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
இப்பவே கண்ணை கட்டுது.
கோழி பிடிக்க இவங்க ரெண்டு பேர் போட்ட பிளானு கோவிந்தாவாயிடுச்சு. இவன் என்ன பண்ண போறான்? ஏண்டா ஏன் இந்த பிளேயர் கோல் அடிக்கலைனாலும் ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அடிச்சிருக்காரு. அந்த பால் நேரா
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
இவர் அந்த பாலை எத்துறன்னு டீச்சர் நோட்ல இதை வரைங்கடான்னு சொன்னா பேக் பெஞ்ச் பசங்க என்ன வரைஞ்சிருக்காங்கன்னு பாருங்க.
இங்க பாருங்க அநியாயத்தை.
அட இதை பாருங்களேன், வாஷிங் மிஷின் வைப்ரேஷன்ல மேலே எல்லாம் டான்ஸ் ஆடுதுங்க. மிஷினரி கம்பெனிஸ்ல சேஃப்டி ஷூவை எப்படி செக் பண்ணுவாங்கன்னா இப்படிதான். இவர் ஆர்டர் பண்ண வாட்டர் மெலனை கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ்க்கு அதிர்ச்சி கொடுக்கறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம் போல. இவர் பாஸை செக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கார்ல, இவர் உண்மையான செக்யூரிட்டியே இல்லை. கேர்ள் ஃப்ரெண்டோட கால் தண்ணியில பட்டுடக்கூடாதுன்னு தூக்கிட்டு கிராஸ் பண்ணியிருந்தாரு. அதை பார்த்து
Women.
பொண்ணுங்க முன்னாடி பசங்க எப்படி அசிங்கப்படுவாங்கன்னா, செவரில் எழுதியிருந்த ஒரு கட்சி வாக்கியத்துல
தமிழகத்தின் போராளியே
திமிலகத்தின் என்னது தமிழகத்தை தான் திமிலகம்னு எழுதி வச்சிருக்காங்களா? அடப்பாவீங்களா,
தவறுதலாக இருந்தால் உம் புகழை போற்றி, உம் புகழை போற்றி வணங்குகிறோம்.
என்னடா தமிழை இப்படி கொன்னு வச்சிருக்கீங்க? அது வர சாதாரணமாக இருந்த குரூப்பு ஹெல்மெட் மாட்டின இவர் உள்ள வந்ததும் ஆட்டம் சும்மா களை கட்டிடுச்சு.
ஆனா ஏன் அந்த ஹெல்மெட்டை போட்டிருக்காருன்னு தான் தெரியல. சப்போஸ் கேம்ல தோத்தா மறுபடியும் விளையாட வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இவன் என்ன பண்ணியிருந்தான்னு பாருங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
டேய் ஃபோன் போச்சுடா கிறுக்கு பையில.
என்னையா நக்கலா பார்த்து சிரிக்கிற?
பார்த்து போயிட்டு வானே, பார்த்து.